இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். தேங்காய் இருந்தால் போதும். வீட்டில் அதிகமாக தேங்காய் மிஞ்சி போச்சா இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அழகாக சாப்பிட்ருவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு இந்த ஸ்வீட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அது என்ன ஸ்வீட்ன்ட்டு பார்க்கலாம். இந்த தேங்காவை வச்சு தான் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். தேங்காய் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுங்க இல்லையா, நிறைய இருந்துச்சு. அதனால சரியா அதை நம்ம வேஸ்ட் பண்ணுவானே. தேங்காய் ஒரு தேங்காய் நாற்பது ரூபா விற்கிதுங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு விற்கிது. அதனால ஒரு நாலு அஞ்சு மூடி இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், தேங்காய் திருவிட்டு ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது என்ன ஸ்வீட்டுன்னு போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட்டுக்கு தேவையானது பார்ப்போமா? தேங்காய், நெய், வெல்லம், ஏலக்காய். இதுதாங்க இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள். அது ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்குவோம். என்னடா அடுப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி சமைச்சேன் இல்லையா, நாளைக்கு தான் க்ளீன் பண்ணுவேன். சமைச்சதுனால அப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. வந்து நான்ஸ்டிக் கடாய் இந்த மாதிரி எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு தேங்காய் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ஸ்வீட்டுன்ட்டு. இதுக்கு தேங்காய் நல்லா ஃபைனாக திருவிக்கணும். எங்கள் வீட்டுக்காரவங்களை திருவ சொன்னோன்னா கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக திருவி வச்சுருக்காங்க. நல்லா பூ போல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், என்னது வீட்டுக்காரவங்க திருவுனாங்களான்ட்டு. என்னங்க பண்ணுறது, வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹஸ்பண்டு தானேங்க ஹெல்ப் பண்ணி தரணும். வேறு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இந்த இந்த அளவு வதங்கினா போதுங்க, இவ்வளோ தான். இதுக்கு மேலே வதக்கினோம்னா கருகிடும். இந்த அளவு வதக்கி வச்சுக்கோங்க. அதே கடாயை வச்சு நம்ம வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் தண்ணி தண்ணி கொதிச்சோன்னே, கொதிக்க வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். ஒரு கால் கப்பு வெல்லம் போட்டுங்க. இந்த தேங்காவுக்கு கால் கப்பு வெல்லம். இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன ஸ்வீட் பண்ணுறேன்ட்டு. இதுக்கு மேலே சொல்ல இருக்க முடியாது, சொல்லிடுறேன். தேங்காய் பர்ஃபி தாங்க செய்கிறேன். தேங்காய் பர்ஃபி நல்லா கொதித்து இந்த வெல்லம்லாம் கரையணும். கரைஞ்சி நல்லா ஒரு மாதிரி வ வரும் இல்லையா, நுரைச்சி வரும்போது இந்த தேங்காவை எடுத்து கொட்டி நல்லா கெட்டி பதம் வர்ற வரைக்கும் கிண்டணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதிலே சேர்த்துக்கலாம் ஏலக்காய் பொடி. வெல்லம் வந்து நான் வாங்கின வெல்லம் சுத்தமான வெல்லங்க, கல்லெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அப்படி கல் இருக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வடிகட்டி வெல்லம் கரைஞ்சோன்னா வடிகட்டி ஊற்றிங்க, சரிங்களா? இப்போ நம்ம வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு கையிலேயே நான் வீடியோ எடுக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நல்லா வதக்குனது தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சோண்டு நெய் சேர்த்துங்க, நல்லாயிருக்கும் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா.
நல்லா ட்ரையாக ஆனோடனே இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த இந்த தட்டை நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் கொட்டிட்டேன்னா இப்படி லெவல் படுத்தி நம்ம வந்து எந்த ஷேப்புக்கு வேணுமோ கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லெவல் படுத்தியாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டோன்னே ஆறணுன்னா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீஸு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டு காட்டுறேன். பீஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு டெக்கரேட்டுக்கு வச்சுக்குவோம். முந்திரி பருப்பு இருந்தால் வைக்கலாம், முந்திரி பருப்பு இல்லைனாலும் பரவாயில்ல. சும்மா இது அழகுக்கு தான். வேணும்னா யூஸ் பண்ணலாம், இல்லைனா வேண்டாம்னு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் பருப்பி ரெடி. நீங்களும் இதை மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேங்காய் விற்கிற விலையில ட்ரை பண்ணி சூடு ஆறலை, சூடு ஆனோன்னா எடுத்தால் பீஸ் வந்துடும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கோடு போட்டால் தான் அது வந்து செட் ஆகும். அதுக்கு தான் சூட்லேயே கோடு போட்டிருக்கேன். இப்போ நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. ஓகேங்க, பாய். அடுத்த அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், thank you. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.